நேத்துல இருந்து நாரத முனிவர் முருகப்பெருமானை பத்தி வள்ளிக்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. முருகப்பெருமானோட அழகை பத்தி சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா இதுக்கெல்லாம் நம்ம வள்ளி வளைஞ்சு கொடுக்கறதா இல்ல. இன்னைக்கும் முருகப்பெருமானோட அழகை நம்ம நாரதர் பாடுறத வள்ளி கும்மி மூலியமா பார்ப்போம் வாங்க.
செய்தார் கல்யாணம் செய்திடம்மா எந்தன் கந்தவடி வேலனையே.
ஏய் செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னே நானே நன்னா.
அந்தையர் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னே நானே நன்னா.
அந்தையர் கல்யாணம் செய்திடம்மா எந்தன் கந்தவடி வேலனையே.
அந்தையார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னே நானே நன்னா.
அந்தையர் கல்யாணம் செய்திடம்மா எந்தன் கந்தவடி வேலனையே.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னே நானே நன்னா.
அந்தையர் பாலில் தலை மோழுகும் அந்த பழனி மலை நாதனையே.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னே நானே நன்னா.
அந்தையர் கல்யாணம் செய்திடம்மா அந்த கந்தவடி வேலனையே.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னே நானே நன்னா.
அவர் கண்ணியர்க்கு தோழனம்மா அந்த காவடி வேலனம்மா.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னே நானே நன்னா.
அந்தையர் பாலில் தலை மூழுகும் அந்த பழனி மலை நாதனையே.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னே நானே நன்னா.
அந்தையர் பாவையே மணந்து கொண்டால் உமக்கு பாலாலே அபிஷேகம்மா.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னே நானே நன்னா.
அந்தையர் தேனில் தலை மூழுகும் அந்த தென்பழனி நாதனையே.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னே நானே நன்னா.
அந்தையர் தேவியே மணந்து கொண்டால் உமக்கு தினம்தோறும் பூசையம்மா.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னே நானே நன்னா.
அந்தையர் வேணாங்கோ நாரதரே நீரும் வீண் வார்த்தை பேச வேணா.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் கன்னி என்று வாராமலே முனிய கண்டபடி பேசாதீங்கோ.
சையர் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் பெண்ணா பிறந்தோ நேரம் ஒரு மண்ணா போறந்திருந்தார்.
சையர் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்த மாரியம்மன் கோவிலிலே நானும் மண் சிலையாலாயிருப்பேன்.
சையர் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
நானும் பெண்ணா பிறந்தோ நேரம் கருங்கல்லா போறந்திருந்தார்.
சையர் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்த காளியம்மன் கோவிலிலே நானும் கற்சிலையாலாயிருப்பேன்.
சையர் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஐயர் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஐயர் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா. தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.